அன்பான இனிய உறவுகளே, ச்சே சூப்பர் லேடிங்க அப்படின்னு தாங்க நம்ம பைரவியை பாராட்டணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சூப்பர் பைரவி அப்படின்னு கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பர்.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறுமுகத்துக்கு சந்தோஷம் தாங்கலை. பைரவி இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டாளேன்னு அசத்தி விட்டாளே அப்படின்னுட்டு மகாவுக்கு வயிறா எரியுது. என்ன இவ இவ்வளவு நல்ல பேர் வாங்கிட்டாளே, நாற்பது லட்ச ரூபா சம்பாரிச்சும் கொடுத்துட்டா, அவங்ககிட்ட போச்சு, நம்ம பத்து லட்சம் சம்பாதிப்போம் அப்படின்னு பார்த்தா அதையும் முறியடிச்சா, இப்போ மழை தண்ணியில அடிச்சுட்டு போகுன்னு பார்த்தா ஐயோ காப்பாற்றி கொடுத்துட்டாளே அடியே பைரவி அப்படின்னு சொல்லிட்டு அக்காலும் தம்பியும் பொங்கிக்கிறாங்க எசக்கியும் மகாவும். அடுத்து பார்த்தா சஞ்சய் எனக்கு உதவி பண்ணாரு அப்படின்னு சொல்றாங்க. சஞ்சய் வந்து எனக்கு மட்டும் அவர் மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறாங்க. என்னன்னு கேட்டா அதுக்கப்புறம் பாக்குறாங்க, அங்கே நாலஞ்சு ரவுடிங்க வந்து என்னை என்ன பண்ணாங்க தெரியுமா, அதை சஞ்சய் தான் காப்பாத்தினான் அப்படிங்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுறாரு. என்ன இது, ம் இவன் வாலண்டியா வந்து காப்பாத்திருக்கானா, இல்லை இவன் தான் ஆட்களை வச்சு ஏதோ பண்ணிட்டானா, அதை என்னன்னு கண்டுபிடிப்போம், அவன்கிட்ட தனியாக பேசினாதான் சொல்லிவிடுவானே, நான் அந்தாண்ட ஆளை வச்சு அனுப்புனேன் அப்படின்னுட்டு அப்படின்னு அருமுகம் நினைக்கிறாங்க. அடுத்து அன்னபூரணி மகாவை பார்த்தா, பாத்தியா மகா பாத்தியா என் மருமவ என் மருமவ அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. பைரவி பைரவி அப்படின்னு சொல்லிட்டு ம சந்தோஷம் தாங்கலைங்க. ஒன்று கிராமத்து பக்கம் சொல்லுவாங்க, பய மாதிரி திரியிறா பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க பெண் சிங்கம்னு நினச்சிக்கலாம். அந்த அளவுக்கு அடி பூந்து விளாண்டு கரும்பு எல்லாத்தையும் சாகுபடி பண்ணி காப்பாத்திடுறாங்க. அடுத்து எல்லாம் பாராட்டி சந்தோஷப்படுத்தையில ஆறுமுகம் வந்து ரொம்ப குஷியாயிடுறாரு. தனியாக ரூமுக்குள்ள போயிட்டு பைரவி அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிடுறாரு. அப்படியே உங்களால ஒன்றும் பண்ண முடியல. ஏ ஆறுமுகம், ஏய் ஏய் விடு அப்படிங்கிறாங்க. இல்லை பைரவி, நீ என்னை தப்பாக நினச்சாலும் சரி திட்டுனாலும் சரி ஏன் கையை கொடு அப்படின்னு கன்னத்தில் சப்பு சப்புன்னு அரைகிறாரு. நீ என்னை அடித்தாலும் சரி அரைஞ்சாலும் சரி, ஆனால் இதுதான் உண்மை, நான் உன்னை கட்டி பிடிச்சி நன்றி சொல்லுவேன் பைரவி, என் வாழ்க்கையை நீ திருப்பி கொடுத்துட்ட, என் வீட்டையே நீ திருப்பி கொடுத்துட்ட, ஐயோ அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துறாரு பச்சக்குன்னு. அப்படியே ஒன்றும் சொல்ல முடியாமல் பயப்புள்ள நிற்கிதுங்க. என்ன பண்ண முடியும், புருஷன் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தா. அடுத்து பார்த்தா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் பைரவி, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், உனக்கு என்ன வேணும் என்ன வேணும் கேளு அப்படிங்கிறாரு. எனக்கா எனக்கு ஒன்றும் வேணாம், நான் கேட்க போகிறது என்னன்னு தெரியாதா உனக்கு அப்படின்னு கேட்க, ஐயோ பைரவி பைரவி ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, நான் சந்தோஷத்தில் உச்சத்தில் இருக்கேன், அதுக்கு காரணம் நீ தான், அந்த சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி நீ ஏன் காரணமாக இருந்துடாத, அதை மட்டும் கேட்காத பைரவி, ப்ளீஸ் பைரவி ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, நீ அப்புறம் எப்போ வேணாலும் கேட்டுக்கோ, நான் அதை பற்றி அப்புறமா நம்ம முடிவு பண்ணிக்கலாம், ஆனால் இப்போ உனக்கு வேற ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் பைரவி, ப்ளீஸ் பைரவி, என்ன வேணும் கேளு பைரவி அப்படிங்கிறாங்க. ம் என்ன வேணும், எனக்கு முக்கியமாக அதுதான், சரி எனக்கு வேணுங்கிறப்ப நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ப்ளீஸ் பைரவி என்ன வேணும், ம் எனக்கு ஏதோ ஒரு பால் கோவா வாங்கி கொடு சும்மா போதும் அப்படிங்கிறாங்க. ம் சூப்பர் பைரவி நான் வாங்கி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கிளம்புறாரு. எங்கே போகிறான்னே தெரியல. போனவும் ஒரு மணி நேரம் ஆளை காணோம். பார்த்தா பாக்ஸ் பாக்ஸாக வந்து இறங்கிக்கிட்டு இருக்கு. என்ன எங்கள் வீட்டுக்கு வருது அப்படின்னு எல்லாரும் கேட்க, இல்லைங்க இது வந்து பைரவி வீடு தானே, ஆமாம் பைரவி வீடு தான், அவங்க பேருக்கு தான் வந்திருக்கு அப்படின்னு பெட்டி பெட்டியாக இருக்குதுங்க. அடாடாடா என்ன வெறும் ஸ்வீட் பாக்ஸாக வருது அப்படின்னு பார்க்குறாங்க. ஆள் உயரத்துக்கு அப்படியே அடுக்கி வச்சுட்டாங்க. என்னப்பா ஆறுமுகங்கிறவர் தான் அனுப்பியிருக்கா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கிளம்புறாங்க. ஏப்பா காசு அதெல்லாம் அவர் செட்டில் பண்ணிட்டாங்க அப்படின்னு போயிடுறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் என்னது என் மருமகளுக்கு இதெல்லாம் இவ்வளோ வாங்கியிருக்கானே, அவ்வளோ வந்து இறக்கிடுறாங்க. பைரவி வராங்க, ஆறுமுகம் வர்றாங்க. ஆறுமுகத்தை பார்த்துட்டு என்ன இது அப்படின்னு கேட்கல, ஆ என் பொண்டாட்டிக்கு பால்கோவா வேணும்னு கேட்டா அதுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். நான் இவ்வளோ கேட்டேன்னா இவ்வளோ திங்கிற அளவுக்கு எனக்கு வாய் இருக்கா வயிறு இருக்கா அப்படிங்கிறாங்க. இல்லை பைரவி, தினுசு தினுசா ரக ரகமாக உனக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன், உனக்கு இது பிடிக்கும் அது பிடிக்காதுன்னு வேணான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடக்கூடாது இல்லையா, எல்லாத்துலேயும் தொட்டு பாரு, வித விதமாக எல்லா ஒரு பால்கோவா வந்திருக்கு, நீ எது பிடிக்குதோ எடுத்து சாப்பிட்றா அப்படின்னு ஓப்பன் பண்ணுறாரு. இங்கே பாரு இங்கே பாரு சூப்பராக இருக்கு பாரு, சாப்பிடுமா அப்படிங்கிறாங்க. ஐயோ ஆறுமுகம் இதெல்லாம் இப்படி கேட்டனா அப்படிங்கிறாங்க. உடனே அன்னபூர்ணி, ஏமா புள்ளையே திட்டுற, நீ எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்க, அதுக்காகத்தானே உனக்கு கொண்டாந்து கொடுத்துருக்கான் ஆசையா, வாங்கிக்க எடுத்து சாப்பிடுமா அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அத்தைக்காண்டி எடுத்துக்கிறாங்க. அப்பாடா என் பொண்டாட்டி எடுத்துக்கிட்டா அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறுமுகத்தை பற்றி பயங்கரமாக ஆர்டிக்கல் கொடுக்குறாங்க. யாருன்னு பார்த்தா பைரவி சொல்லிடுறாங்க. அந்த ஸ்டூடெண்ட்டுக்கிட்டையும் சரி, அங்கே வியாபாரிகள்னு வந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாத்துட்டையுமே பைரவி இது எல்லாமே முழுக்க முழுக்க என் கணவரோட உழைப்பு தான், அவர் தான் ஒத்த ஆளாக நின்று இவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காங்க, அவர் ஒரு சிறந்த விவசாயி அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்லிக்கலாம், அவரை நான் கண்கூடாக இருந்து பார்த்துட்டு இருக்கேன், நான் இதில் வந்து எதையுமே சாதிக்கலை, அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம், அவர் நல்ல ஏழைங்களுக்காகவே உதவுவார் அப்படி இப்படின்னு எல்லாத்துலேயும் சொல்ல அவங்க அந்த வந்த ஸ்டூடெண்ட்ஸ் காலேஜ் எல்லாருமே எல்லாத்துலேயும் பரப்புறாங்க. ஒட்டுமொத்த வலைதளம் ஃபுல்லாத்துலேயும் ஆறுமுகத்தோட பேரு சூப்பராக வருது, பைரவியோட பேரும் சூப்பராக வந்துட்டு இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா சிறந்த விவசாயி அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பரிந்துரை பண்ணிடுறாங்க. அதனால என்ன பண்றாங்க, ஆறுமுகத்தை வீட்டுக்கு வர்றாங்க. வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு சிறந்த விவசாயின்னு சொல்லிட்டு சிறந்த குடிமகன் சொல்லிட்டு உங்களுக்கு விருது கொடுக்கலான்னு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஆறுமுகத்தை பிடிக்க முடியல. அப்படிங்களா அப்படிங்களா எப்படிங்க அப்படின்னு கேட்க, எல்லாம் உங்க பைரவி மேடம் மிஸ்ஸஸ் தான் எல்லாம் சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. பாக்குறாங்க பைரவி, ஆறுமுகத்துக்கு சந்தோஷம் தாங்கல. அடுத்து பார்த்தா அந்த நாளும் வருது, போறாங்க, விருதை கொடுக்குறாங்க. சூப்பருங்க, எப்படிங்க விவசாயம் அழிஞ்சிட்டு இருக்க இந்த காலகட்டத்துல விவசாயத்தை உயிரா நினைச்சு பாக்குறீங்க, வேற லெவலுங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தை எல்லாரும் புகழ்ந்து தள்ளுறாங்க, பாராட்டுறாங்க. பைரவிக்கு சந்தோஷம் தாங்கல. அந்த விருதை கொடுக்கும்போது ஆறுமுகம் என்ன பண்றாரு, இந்த விருதை என் மனைவி கையால வாங்கணும்னு ஆசைப்படுறேன், இப்படி நான் தலை நிமிர்ந்து சிரிச்சுக்கிட்டு நான் உங்க முன்னாடி நிக்கிறேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னோட மனைவி பைரவி தான். அவங்க மட்டும் இந்த மாதிரி அல்லும் பகலும் அந்த ராத்திரில பாடுபட்டு நல்ல ஒரு மூளையை யூஸ் பண்ணி என்னுடைய எல்லா அறுவடையும் அவங்க மட்டும் பண்ணலைன்னா இன்னைக்கு நான் என்ன ஆயிருப்பேன்னு எனக்கே தெரியாது, என் மனைவி தான் எனக்கு எல்லாம் அப்படி இப்படின்னு பாராட்டுறாரு. அதுக்கப்புறம் பைரவி கூப்பிடுறாங்க, மேடையில வச்சு பரிசை கொடுக்குறாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம் தாங்க முடியல ஆறுமுகத்துக்கு. பைரவிக்கு என்ன பண்றேன்னு தெரியல. எனக்கு அப்போதைக்கு உதவி பண்ணது என்னோட நண்பன் காலேஜ் மெட்டு சஞ்சய் தான், அவர் டிஎஸ்பியா இருக்காரு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவரு மேடைக்கு வர்றாரு. பத்தில அப்படிங்கிற மாதிரி சஞ்சய் வர, டேய் உன்னை நண்பன் தாண்டா கூப்பிட்டா, ஆனா என்ன கணவன் சொல்லியிருக்கா, என்னண்டு புருஷன் புருஷன் புருஷன்னு சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு முட்டிக்குதுங்க. பைரவி பாக்குது, என்ன இந்த ஆறுமுகம் கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம அப்படின்னு சொல்ல, சும்மா thanks சொன்னேன் பைரவி அப்படிங்கிறாங்க. ம் ம் தெரியுது தெரியுது நீங்க என்ன சொன்னேன்னு அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு வா உன்னை வச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க பைரவி. பைரவி ப்ளீஸ்டா அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இப்படி போனால் நல்லா தான் இருக்கும். இது நம்மளோட கற்பனை கதை தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.